இரவு நேரங்களில் மலைப்பகுதியினால வர்றதுனால இங்கே நம்பி வந்திருப்போம், ATM இருக்குது, இங்கே ATMல எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தேசத்தில் வந்திருந்தா இங்கே ATM இருக்காது. பெரும்பாலும் நேரங்களில் ATM இருக்கிறது ரொம்ப வாய்ப்பு குறைவுங்க. சரி, இல்லை இங்கே இல்லை வெளியே போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 1000 ரூபாய்க்கு 50 ரூபா கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அவங்க பாவம் 100 நாள் வேலையில் கஷ்டப்பட்டு வர்றவங்களுக்கு கூட அந்த பணம் வந்து 1000 ரூபாய்க்கு 50 ரூபா போயிடுதுங்க.
ஈரோடு மாவட்டம் தாளவாடியில் செயல்பட்டு வரும் பொதுத்துறை வங்கியான கனரா வங்கி ATM கடந்த 2 மாதங்களாக செயல்படாததால் பணம் எடுக்கவோ செலுத்தவோ முடியாததால் மலை கிராம மக்கள் மற்றும் வங்கி வாடிக்கையாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் 20,000 வாடிக்கையாளர்களை கொண்டுள்ள தாளவாடி கனரா வங்கி மேலாளரிடம் இப்பிரச்சினை குறித்து கேள்வி எழுப்பினால் இது தங்களுடைய வங்கி, அப்படிதான் செய்வோம் என அலட்சியமாக பதில் கூறி வருகிறார். இதுகுறித்து வேதனை அடைந்த சமூக ஆர்வலர் சித்தராஜ் என்கின்ற ராஜ்கமல் தனது மனக்குமுறல்களை வெளிப்படுத்தியுள்ளார்.
சரி, இங்கே முக்கியமான ப்ராப்ளம் என்னென்ன பிரச்சனை என்னன்னாக்கா, தாளவாடியில் அரசு நிறுவன வங்கின்னு சொல்லிக்கிறதுக்கு கனரா பேங்க் மட்டும் யூனியன் பேங்க் தான் இருக்குது. அப்படி இருக்கையில் அதிகமாக வரவு செலவு நடக்கக்கூடிய இடமா இந்த கனரா பேங்க் தான் இருக்குது. இதில் 100 நாள் வேலைக்கு போகிற மக்கள், அப்புறம் அரசு கொடுக்குற சலுகை அந்த 1000 ரூபா கொடுக்குற பணம், அது போக இந்த வியாபாரிகள், அப்புறம் கரும்பு லோடு விவசாயிகள், எல்லா பணமும் வந்து பெரும்பாலும் இந்த வங்கியில் தான் வரவு செலவு நடந்துட்டுருக்கு. இப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனைன்னா, இங்கே பெரும்பாலும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது 6 மாதத்துல ஒரு மாதம், 2 மாதம் இந்த மாதிரி பேங்க் ATM வந்து ஒர்க் ஆகாமல் போயிடுதுங்க. சர்வர் ப்ராப்ளம் ஒரு இடையில. இதில் என்ன மெயின் ப்ராப்ளம்னா, ATM கொடுத்துருக்கிறவங்களுக்கு ஒருவேளை 1000 ரூபா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மகளிர் உதவித்தொகை வருதுன்னு வைங்க, ஒரு 1000 ரூபா வருது. அந்த 1000 ரூபா எடுக்கணும்னா ATMல போய் தான் எடுக்க வேண்டிய இருக்குது. இவங்க உள்ளே போய் கேட்டால் 1000 ரூபா தரமாட்டாங்க, உங்களுக்கு ATM இருக்குல்லம்மா, ATMல எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வங்கிக்காரங்க சொல்லி அனுப்பி விட்றாங்க. சரி, இல்லை இங்கே இல்லை வெளியே போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இ சேவை மையமோ மற்ற பகுதியில் போய் அந்த பணத்தை எடுத்தால் 1000 ரூபாய்க்கு 50 ரூபா கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அவங்க பாவம் 100 நாள் வேலையில் கஷ்டப்பட்டு வர்றவங்களுக்கு கூட அந்த பணம் வந்து 1000 ரூபாய்க்கு 50 ரூபா போயிடுதுங்க. பெரும்பாலும் இரவு நேரங்களில் மலைப்பகுதியினால வர்றதுனால இங்கே நம்பி வந்திருப்போம், ATM இருக்குது, இங்கே ATMல எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தேசத்தில் வந்திருந்தா இங்கே ATM இருக்காது. பெரும்பாலும் நேரங்களில் ATM இருக்கிறது ரொம்ப வாய்ப்பு குறைவுங்க. இதை மாதிரி ஏற்கனவே இதை குறித்து நாங்கள் 4-5 தடவை நம்ம தோழர்கள் சார்பாக, நம்ம நண்பர்கள் சார்பாக, பல இயக்கங்கள் மூலமாக நிறைய தடவை பெடிஷன் கொடுத்துருக்கோம், எல்லாம் சொல்லியிருக்கோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியலிங்க. இந்த முறை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கிற தகவல் படி இதை கொண்டு வந்து ATM சிறந்தபடியாக சேவை தருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
மேலும் தாளவாடி பகுதியில் கன்னடா மற்றும் தமிழ் மொழி பேசக்கூடிய நபர்கள் மட்டுமே உள்ள நிலையில் கனரா வங்கி முழுவதும் பணிபுரியக்கூடிய நபர்கள் கேரளாவை சேர்ந்த மலையாளம் பேசும் நபர்களாக உள்ளனர். இதனால் வங்கியில் வாடிக்கையாளர்களுக்கும் பணியாளர்களுக்கும் இடையே அவ்வப்போது மொழி பிரச்சினை ஏற்படுவதால் வாடிக்கையாளர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். ஏற்கனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ATM சேவை பெற வழிவகை செய்து தருமாறு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.